قصصا أحفظها في قلبي وكلاما.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகளுடன் ஆவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க் கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய சுன்னத்துல் வல் ஜமாத் பேரியக்கத்தின் தலைவரும் ஹைருல் பரியா மகளிர் அரபுக் கல்லூரியின் முதல்வருமான மெளலானா மெளலவி அல்ஹாஜ் அல்ஹாஃபிஸ் ஷேக் அப்துல்லா ஜமாலி ஆலிம் ஹஜ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மனமகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத்,
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியினுடைய முதல் நேயர் என்ன கேள்வி வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, வஅலைக்கும் சலாம்.
ஹலோ ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
யார் எங்கிருந்து பேசுறீங்க?
நான் ஐயம்பேட்டையிலேருந்து நான் நஜீரா பேசுகிறேங்க பாய்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தர.
நான் ஹாபில்கிட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் அஜத் பா.
பேசுங்கம்மா,
வலைக்கும் அஸ்ஸலாம்.
பேசுங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க, கேள்வியை கேளுங்க.
சரிங்க பா. இன்ஷால்லா எங்கள் வீட்டில் வந்து கொஞ்சம் என் தகப்பனுக்கும் எனக்கும் கொஞ்சம் மன வருத்தம் ஆயிருந்துருச்சு.
சரி, தொடர்ந்து.
அதோட இல்லாமல் என் கணவர்கிட்ட வந்து ரொம்ப கொஞ்சம் மட்டு மரியாதை இல்லாமல் ரொம்ப தரக்குறைவா என் கணவரை பேசிட்டாங்க.
சரி
அதனால வந்து நான் வந்து கணவர் பேச்சை கேட்கறதா தகப்பன் பேச்சை கேட்கறதான்னு மன குழப்பத்துல இருக்கேன்.
சரிம்மா, நீங்கள்
ஆனா வந்து நியாயம் வந்து கணவர் பக்கம் இருக்கு. அதனால நான் வந்து அவங்க வீட்டுக்கு போகாம வராம நல்லது கெட்டது கலந்துக்காம இருக்கேன். ஆனா தகப்பன்கிட்ட பேசுறேன், அவங்களுக்காக பாடுபட்டேன், உடம்பு சரியில்லாம ஆஸ்பத்திரியில இருந்தாங்க பார்த்தேன்.
சரிம்மா, நிகழ்ச்சி தொடர்ந்து பாருங்கம்மா, இன்ஷா அல்லாஹ் இதற்கான தீர்வை தருவாங்க ஹஜ்ரத் அவங்க.
உங்களுடைய கேள்வி, உங்களுடைய கணவருக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மத்தியில் ஏற்பட்ட பிரச்சனையில் உங்கள் கணவர் பக்கம்தான் நியாயம் இருக்குங்கிறதுனால நீங்கள் உங்கள் கணவருக்கு ஆதரவாக இருக்கிறீங்க. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் மத்தியில் கொஞ்சம் மன கஷ்டம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது நான் எவ்வாறு நடந்து கொள்வது? இருந்தாலும் ஒரு சில விஷயங்களுக்கு நான் வந்து என் தந்தையை போய் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், சோமில்லாகும்போது பார்க்க தான் செஞ்சேன், ஆனால் வீட்டுக்கு போவதில்லை என்னதான் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஒவ்வொருவருக்கும் ஆற்ற வேண்டிய கடமைகள் என்று ஒன்று இருக்குதுங்க. இப்போ நீங்கள் ஒரு பெண்மணி அப்படிங்கிற அடிப்படையில் கணவருக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளும் உண்டு, தந்தைங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகளும் உண்டு. ஒருவர் வேண்டும் என்பதற்காக இன்னொருவரை வந்து நம்ம வெறுக்க முடியாதுங்க. யார் பக்கம் நியாயம் அப்படிங்கிறது அல்லாஹு தாலா பார்த்து கொள்வான். ஏன்னா நம்ம பொதுவாகவே மனிதர்கள் வந்து எந்த சார்பில் இருக்கிறாங்களோ அவங்க பக்கம் நியாயம் இருப்பதாகத்தான் மனசில் தோன்றாது இயற்கை. இப்போ நீங்கள் உங்கள் கணவன் பக்கம் சார்பாக இருக்கிறதுனால கணவன் பக்கம் நியாயம்னு சொல்றீங்க.
உங்கள் தந்தையை கூப்பிட்டு செய்தியை கேட்டாக்கா 100க்கு 100 அவங்க பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் உங்கள் உம்மாட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்கள் உம்மா இருந்தாக்கா வந்து அவங்கள்ட்ட கேட்டாக்கா இல்லை இவங்க பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க. அது யார் பக்கம் நம்ம இருக்கிறோமோ அவங்க பக்கம் நியாயம் அப்படிங்கிறது பொதுவாக மனிதனுடைய இயற்கை இயல்பு அது. அதனால் யார் பக்கம் நியாயங்கிறத அல்லாஹ் தஆலா பார்த்து கொள்வான். நீங்கள் வந்து ஒரு பொதுவான ஆள் தான், உங்களுக்கு கணவனும் வேணும், உங்களுக்கு தந்தையும் வேணும். ஒருவர் வேண்டும் என்பதற்காக இன்னொருவரை நீங்கள் ஒதுக்கக்கூடாது. இப்போ அதே போல் இப்போ தந்தை வேண்டுங்கிறதுனால கணவர் இருக்க முடியாது, எங்கள் வாப்பா தான் முக்கியம் அப்படி சில பெண்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு தந்தை தான் முக்கியமாக தென்படும், கணவர் ரெண்டாம் பட்சமாக தான் இருக்கும் அப்படின்னு சில பெண்கள் இருக்கிறாங்க. அவ்வாறும் இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் வந்து கணவர் முக்கியத்துவம் கொடுத்து தந்தை வந்து ரெண்டாம் பட்சமாக ஆக்குறீங்க, அப்படி இருக்கக்கூடாது. ஒவ்வொருவருக்கும் செய்ய வேண்டிய கடமை நம்ம செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா நம்முடைய தாய் தந்தையோட விஷயத்தில் நம்முடைய மார்க்கம் என்ன சொல்லி தருது அப்படின்னு கேட்டால், பிற சமூகத்தில் இருந்தாலும் சரிதான், பிற மதத்தில் இருந்தாலும் சரிதான், தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமை செய்ய வேண்டும் என்று தான் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. இப்போ ஒரு ஆள் வந்து முஸ்லீமாக இருக்கிறாரு, அவருடைய தாயும் தந்தையும் முஸ்லீமாக இல்லைன்னு வச்சுக்கிறோங்களேன், அவங்க தான் இஸ்லாத்தில் இல்லையே, முஸ்லீமாக இல்லையே, நம்ம ஏன் அவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கவே கூடாது. அதே நேரத்தில் அவருடைய தாய் தந்தையர்கள் வேறு மதத்தில் இருந்தாலும் அந்த மார்க்கத்துக்கு முரணாக நடங்க என்று சொன்னால் அதுக்கு கட்டுப்பட தேவையில்லை. அதே அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான். மார்க்கத்துக்கு முரணாக நடக்கணும்னு சொல்லி உங்கள் தாய் தந்தையர் சொன்னால் அதை நீங்கள் பின்பற்றி நடக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவங்க வந்து இறை மறுப்பில் இருந்தாலும் சரிதான், அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை கடமையை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா வேறு மதத்தை அவங்க இருந்தாலும் தந்தை மகள்ங்கிற உறவு போயிடாதுல, தாய் மகள்ங்கிற உறவு போயிடாதுல. மகள் ஒரு மார்க்கத்தில் இருக்கலாம், தந்தை வேறு மதத்தில் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் தாய் தந்தை உறவுங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்போ அதே போல் தந்தைங்கிற அடிப்படையில் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. அதை அந்த தந்தையினுடைய மன வருத்த பிரகாரமும் நம்ம நடந்து கூடக்கூடாது. ஏன்னா மேலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் திருப்தி பெற்றோர்களின் திருப்தியில் இருக்கிறது, அல்லாஹ்வின் வெறுப்பும் கோபமும் பெற்றோர்களுடைய கோபத்திலும் வெறுப்பிலும் இருக்கிறது என்ன மேலாம் ஸல்லல்லாஹு சொல்லிட்டாங்க. நம்முடைய தாய் தந்தையர்கள் நம்ம மேலே பொருத்தமாக இருக்கிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வும் நம்ம மேலே பொருத்தமாக இருக்கிறான், மகிழ்ச்சியாக இருக்கிறான்னு அடையாளம் அது. தாய் தந்தையர் நம்ம மேலே வெறுப்பாக இருக்கிறாங்க, கோபமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வெறுப்பிலும் கோபத்திலும் நம்ம இருக்கிறோம் என்பதனுடைய அடையாளம் அது. எனவே நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு சொல்லி தந்திருக்கிறாங்க அந்த ஹதீஸின் அடிப்படையில். அதே போல் தாய் தந்தையர்களுக்கு நோவினை கொடுக்கக்கூடாதுங்கிறதுனால வலா தகுல்லஹுமா உஃபின், உங்கள் தாய் தந்தையர்களை பார்த்து உஃப்பு என்ற வார்த்தை கூட சொல்லாதீங்க. உஃப்புங்கிறது சடைவை வெளிப்படுத்துகிற வார்த்தை. நம்ம சாதாரணமாக சில கட்டங்களை சடைவை வெளிப்படுத்துறதுக்கு ச அப்படிம்போம்ல, இந்த ச அப்படிங்கிற வார்த்தையை கூட உங்கள் தாய் தந்தை விஷயத்தை சொல்லிடாதீங்க.
அதன் கூட அவங்க வருத்தப்பட்டுட்டாக்கா அது உங்களுக்கு விபரீதத்தை ஏற்படுத்தும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் இப்படி சொல்லி காட்டுகிறான். அதனால் நீங்கள் வந்து பொதுவான ஆள் தான். கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். சில பேர் தந்தையுடைய சொல்படி கேட்டு கணவருக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாமல் இருப்பாங்க பெண்மணிகள். அவ்வாறும் இருக்கக்கூடாது. மனைவிங்கிற அடிப்படையில் கணவனுக்கு செய்ய வேண்டியதையெல்லாம் செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதே போல் மகள் அப்படிங்கிற அடிப்படையில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கடமைகளும் இருக்கிறது. நீங்கள் வீட்டுக்கெல்லாம் போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் போகணும், பேசிக்கொள்ளணும், அவருடைய மனசை வருத்தப்படாமல் பார்த்து கொள்ளணும். உண்மையிலே இப்போது ஏற்பட்ட பிரச்சனையில் உங்கள் கணவர் பக்கம் நியாயம் இருக்கிறது என்றே வைத்துக்கொள்வோம். உங்கள் கணவர் பக்கம் தான் நியாயம் என்று வச்சுக்கொள்வோம். ஆனாலும் உங்கள் தந்தையருடைய உள்ளம் புண்படும்படி நடப்பதற்கு உண்டான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அதுக்குண்டான உரிமையும் மார்க்கம் உங்களுக்கு தரலை. அதனால் நீங்கள் உங்கள் தந்தையும் மதித்து நடங்க, வீட்டுக்கு போங்க. அவங்களுடைய பிரியத்தின் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேயர் என்ன கேள்வியோடு வரான்னு பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் ஸ்லாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
மதுரையில இருந்து ஹைசர் ஜஹான் பேசுறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்கம்மா.
அதாவது குழந்தைங்களுக்கு இப்ப நம்ம எனக்கு பெரு மார்க்கத்துல உள்ளதை வந்து 5 கலிமா அப்படின்னு சொல்லி பொருளோட இன்னைக்கு வரைக்கும் நான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தேன்.
சரி
அதை நல்லா உள்ளத்தால ஓதுற அளவுக்கு நான் கற்றுக் கொடுத்துருந்தேன். இந்த சம்மர் கிளாஸ்ல போய் ஒரு 10 நாள் கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டு களிமா ஒண்ணுதான் ஏன் 5 படிக்கிறீங்கன்றத மாதிரி கற்றுக் கொடுத்துருக்குறாங்க.
சரி
நேற்று பிள்ளைங்க வந்து சொல்லுச்சு. இதை பத்தி விளக்கம் வேணும்.
சரிம்மா
5 களிமாவா ஒரு களிமாவான்றது.
சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள்.
உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இதனால் வரைக்கும் 5 கலிமாக்களை நீங்கள் சொல்லிக் கொடுத்து வந்திருக்கிறீங்க. இப்பொழுது இந்த சம்மர் கிளாஸில், அதாவது கோடைக்கால பயிற்சி வகுப்பில் 10 நாள் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுக்கிறீங்க உங்கள் பிள்ளைய. அங்கே உள்ளவங்கெல்லாம் இது என்ன 5 களிமா, 5 களிமாவெல்லாம் கிடையாது, ஒரு களிமா தான் என்று அவங்க சொல்லிக் கொடுத்துருக்குறாங்க. இப்போ அவங்க சொல்லிக் கொடுத்த மாதிரி தானா அல்லது 5 கலிமாக்கள் என்பது உண்டா என்று நீங்கள் கேள்வி வச்சிருக்கிறீங்க. 5 கலிமா என்பது இருக்குங்க. அது 5 கலிமாங்கிற வார்த்தை இல்லாவிட்டாலும் கூட 5 கலிமாங்கிற அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அல்லவா, அது நம்ம மார்க்கத்தில் இருக்குது. அதை வந்து பிள்ளைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கான எளிமைப்படுத்துவதற்கு முதலாவது கலிமா, ரெண்டாவது கலிமா, மூன்றாம் கலிமான்னு பிரித்து வச்சிருக்காங்களே தவிர, ஆனால் அந்த வாசகங்கள் எல்லாம் அந்த குர்ஆனிலும் சரி ஹதீஸிலும் சரி இருக்கக்கூடியதாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோனுங்க. பொதுவாக இப்போ 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்புன்னு படித்து கொடுக்குறாங்கல்ல, எல்லாமே நல்ல காரியங்கள் தான். ஒரே டயத்தில் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. அதனால் 1ஆம் வகுப்பு ஃபஸ்ட்டு கிளாஸு அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான பாடங்களை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து 2ஆம் வருடத்துக்கு 2ஆம் வகுப்பு அதுக்கு உண்டான பாடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ தானே அந்த பிள்ளைகள் எளிதாக விளங்கி கொள்வாங்க. அந்த இப்போ 1ஆம் வகுப்புன்ற என்ன மார்க்கத்தில் இருக்கவா செய்து சில பேர் விவரம் தெரியாமல் ரொம்ப படிச்சுட்டோம் நினச்சிக்கிட்டு அவங்களுடைய சுய கருத்தையெல்லாம் இருக்கிறாங்க. ஒன்றாங்களிமாண்டு இருக்கிறதா ரெண்டாங்களிமாண்டு இருக்கிறதா அப்படின்னு கேட்குறாங்களே. இந்த கோடை காலத்தில் 10 நாள் வகுப்பு பயிற்சி வகுப்புன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அது என்ன குர்ஆன்லையா இருக்குது?
அல்ல ஹதீஸில் இருக்குது. சரி, இவங்க வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்களே, 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்புண்டு, அது என்ன குர்ஆன் ஹதீஸில் இருக்குது? அது என்ன 1ஆம் வகுப்பு எந்த குர்ஆனில் இருக்குது, எந்த ஹதீஸில் இருக்குது, அது என்ன 2ஆம் வகுப்பு அப்படின்னு இல்லாமல் இவங்க கேட்குறாங்க. அதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதையெல்லாம் குர்ஆன் ஹதீஸ் இருக்குதான்லாம் பார்க்கல. அதே நேரத்தில் ஒரு நல்ல காரியத்தை சொல்லிக் கொடுத்தோன்னு வச்சுக்கிறோங்களேன், அப்போ போய் விவகாரம் பண்ணி நல்ல காரியத்தெல்லாம் தடுத்து நிறுத்திடுறாங்க. இதனால் யாருக்கு லாபம்? நஷ்டம்தான் மக்களுக்கு. அதனால் ஒன்னாங்களிமா ரெண்டாங்களிமாங்கிற வார்த்தை நமக்கு பெரிதல்ல, அது நம்ம வந்து வகுத்து கொண்டதுதான். சொல்லிக் கொடுப்பது எளிதாக, ஃபஸ்ட்டு இதை சொல்லிக் கொடுங்க, ரெண்டாவதாக இதை சொல்லிக் கொடுங்க, மூணாவதாக இது சொல்லிக் கொடுங்க. எளிமைப்படுத்துவதற்கு ஒன்னாங்களிமா ரெண்டாங்களிமான்னு பேர் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை புரியாமல் ஒன்னாங்களிமாவுக்கு என்ன ஆதாரம், ரெண்டாங்களிமா என்ன ஆதாரம், இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒன்னாங்களிமான்னு சொல்லிட்டு நம்ம எதை சொல்லிக் கொடுக்குறோம் அது மார்க்கத்தில் இருக்கா இல்லையா, அதை பார்க்கறது இல்லை. இப்போ பாருங்க, ஒன்னாங்களிமாங்கிறோம், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லிக் கொடுக்குறாங்க. வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது மார்க்கத்தில் இருக்கா இல்லையா? லா இலாஹ இல்லல்லாஹ்னு குர்ஆன்ல இருக்கத்தானே செய்யுது, முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிற குர்ஆன்ல இருக்கத்தானே செய்யுது. அப்போ குர்ஆன்ல இருக்கக்கூடியதானே சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ ரெண்டாம் கலிமா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுன்னு சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டாம் கலிமாங்கிற வார்த்தைங்கிறது நாம் ரெண்டாவதாக சொல்லிக் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிற கருத்துல தான் பேர் வச்சிருக்குது. ஆனால் நம்ம எந்த மேற்றை சொல்லிக் கொடுக்குறோம் ரெண்டாம் கலிமாங்கிற பேரில் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாங்கிறதானா அது இருக்குதா இல்லையா? ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லா புகாரிலே இருக்கிறதே. ஒரு மனிதர் வந்து எதை சொல்றணும், இஸ்லாம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும்போது ஷஹாதத் அல்லா இலாஹ இல்லல்லா. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லி கொடுக்குறாங்க. அந்த அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாங்கிறது தான் நம்ம சொல்கிறோம். அது அத்தையாத்தில் கூட நம்ம ஓதுறோம், அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்ன முஹம்மது அப்து ரசூலுண்டு, அல்லது அஷத் அன்ன முஹம்மது ரசூலுல்லா அப்படின்றலாம் நம்ம அத்தஹியாத்தில் கூட ஓதத்தானே செய்கிறோம். அதைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். அப்போ ரெண்டாம் கட்டமாக பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டியதுங்கிற அடிப்படையில் ரெண்டாம் கலிமா, கலிமாண்டா வார்த்தை வாசகம்னு அர்த்தம். ரெண்டாவது சொல்லிக் கொடுக்கப்படக்கூடிய வாசகங்கள் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இதை புரியாம ரெண்டாம் கலிமாக்கு என்ன ஆதாரம் அப்படிங்கிறாங்க. மீனிங் புரியாதனால வந்த வேணா தான். அதே போல மூன்றாம் கலிமாண்டா என்ன? சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று சொல்லி கொடுக்குறோம். இதுவெல்லாம் ஹதீஸில் வந்த வார்த்தைகள் தானே, இதுவெல்லாம் இறைவனை பற்றியது. இப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, அல்ல லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னாலும் போதுமாங்க அப்படிங்கிறாங்க. சரி, வணக்கத்திற்கு இறைவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை சொன்னால் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க தான். அந்த இறைவன் யார், அந்த இறைவனுடைய வல்லமை என்ன, அந்த இறைவனுடைய ஆற்றல் என்ன, அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு முஸ்லிமுடைய கடமையா இல்லையா? அதைத்தானே சொல்லிக் கொடுக்குறோம் அந்த இடத்துல.
அப்போ இன்னொன்று பார்த்தீங்களாக்கா, இந்த லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்னு மூன்றாம் கலிமாவில் வருது. எவ்வளோ உயர்ந்த வார்த்தை தெரியுமா? அதை மீனிங் தெரிஞ்சிட்டா ஒவ்வொரு இஸ்லாமியரும் அதை தெரிஞ்சிருக்குன்னு வரும். இப்போ நம்ம உலகத்தில் நல்லது, ஆனால் எந்த நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் நல்ல காரியங்கள் செஞ்சாலும் அதுக்குண்டான சக்தியை தருவது இறைவன் தான். நல்ல செயலை செய்ய வேணுங்கிற எண்ணத்தை போட்டது இறைவன் தான். அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றல் இல்லாமல், அல்லாஹ்வுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒரு மனிதனும் ஒரு சின்ன செயலை கூட செய்ய முடியாதுங்கிற ஒரு அருமையான ஏகத்துவ வார்த்தை அல்லவா லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்பது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், ஒரு மனிதன் ஒரு நல்ல காரியத்தை செய்வதாக இருந்தாலும், ஒரு மனிதன் ஒரு பாவத்திலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் மகத்துவமிக்க அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டே தவிர, மகத்துவமிக்க அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டே தவிர முடியாது என்பதுதான் அதுக்கு அர்த்தம். இப்போ இன்னைக்கு சில காரியங்களை செஞ்சுவிட்டு நான் தான் செஞ்சேன் நான் தான் செஞ்சேன்னு வீண் பெருமை அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இந்த லாஹவுல வலா குவத்தங்களுடைய மீனிங் புரிந்திருந்தா எவ்வளோ நல்ல காரியம் செஞ்சாலும் நான் தான் செஞ்சேங்கிற இருமாப்பே வராது, நான் தான் செஞ்சேங்கிற ஆணவமும் கர்வமும் வராது. இந்த நல்ல காரியத்தை அல்லாஹ் என் மூலம் செஞ்சிருக்கிறாங்க, என்கிட்ட என்னங்க இருக்குது என்கிற பணிவு வந்திருக்கும். ஆனால் இதை இந்த களிமாவை மறுக்கக்கூடியவர்கள்லாம் நீங்கள் பாருங்க, அந்த பணிவே வராது. ஏன்னா இவன் தான் இந்த களிமாவெல்லாம் வேணான்ட்டாங்கல்ல, இந்த களிமாவோட மீனிங் இதனுடைய பொருள்லாம் தேவையில்லைங்கிறதுனால அவங்க ஒரு சின்ன காரியத்தை செஞ்சுவிட்டு அதை பகிரங்கப்படுத்த வந்து வான் நோட்டீஸ் அடிப்பாங்க. நாங்கள் இது பண்ணோம் அது பண்ணோம், நோட்டீஸ் போடுவாங்க, பத்திரிகையில் போடுவாங்க. ஒரு பெண்மணிக்கு 1.25 ரூபா ஒரு அரிசியை கொடுத்துருவாங்க. அதுக்கு 100 ரூபாய்க்கு வான் நோட்டீஸு இந்த பெண்மணிக்கு நாங்கள் அரிசியை கொடுத்தோம்னு சொல்லி நோட்டீஸ் அடித்து கொடுப்பாங்க. இது என்ன இஹ்லாஸா? இது உண்மையிலே அல்லாஹ் தான் இதை செய்ய வச்சான், நம்மகிட்ட எந்த காரியம் இல்லைன்னு என்ன வந்திருந்தா இப்போ பெருமை அடிச்சிருப்பாங்களா? நாங்கள் அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சோம், அவங்களுக்கு இந்த உதவி செஞ்சோம், அல்லாவுக்காண்டி செய்ய வேண்டியதையெல்லாம் பெருமை அடிச்சிடறான்னு சொன்னால் இந்த கலிமாவோட அர்த்தமே புரியலை. இப்போ இந்த மாதிரி இடங்களுக்கு நம்முடைய பிள்ளைகளை அனுப்பி வைக்கவே கூடாது. இல்லை வீட்டில் இருந்தால் விளையாண்டுக்கிட்டு இருப்பானே, நேரமெல்லாம் வீணாக போச்சே அப்படின்னு நினச்சி தான் இப்படி போய் விட்றாங்க. அவன் வீட்டில் தான் விளையாண்டாலும் பரவாயில்லை, அவன் இப்போ பிள்ளைகளோடு சேர்ந்து வெளியே சுற்றினாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி இடத்த அனுப்பக்கூடாது. நல்ல இடமா இருந்தால் வெளியே சுற்றினா நேரம் வேணா போவான், அங்கே போனால் நாலு நல்ல காரியத்தை தெரிஞ்சு கொள்ளுவான், சில விஷயங்களை புரிந்து கொள்வான் அப்படின்னு நல்ல இடமா இருந்தால் கட்டாயமாக அனுப்பி வைக்க தான் வேணும். இல்லைன்னா பிள்ளையோட நேரம் வேஸ்ட்டாக போயிடும். அதே நேரத்தில் இந்த மாதிரி இமாம்களை மறுக்கக்கூடிய கூட்டம், வலிமார்களை மறுக்கக்கூடிய கூட்டத்தினர்கள் மௌலிது வேண்டாம், மீலாது வேண்டாம், இறை நேசம் ஒன்றும் இல்லை, இமாம்களும் நாங்களும் ஒன்று தான், சாபா பெருமக்களும் மனிதர்கள் தான், நம்மளும் மனிதர்கள் தான், சாபா பெருமக்கள் அப்படியான முக்கியத்துவம் என்றெல்லாம் கூறுகின்ற இந்த கூட்டத்தினர்கள் நடத்துகிற அந்த இடங்களை அனுப்பி வைக்கலாமா பிள்ளையோட?
அதுக்கு போகிறத பாரானும் நம்ம பிள்ளை ஊர் சுற்றினான்னு பரவாயில்லையேங்க. என் ஊர் சுற்றினா நான் நல்ல காரியம்தான் தெரியாமல் போயிட்டான். ஆனால் இங்கே போனால் ஈமானே பறி கொடுத்துட்டு வந்துடுவானே நம்மளுடைய பிள்ளைகள்லாம். ஈமான் போயிருமே. ஈமான் போனாக்க இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இருக்குது? அதனால் இனிமேல் இந்த மாதிரி இடங்களுக்கு அனுப்பிக்கூடாது. ஒரு இடத்துல நாங்கள் கொடுக்குறோம் இலவசமாக, இலவசம்னானே சில பேர் சும்மா இருந்துடுறாங்க. இதை நம்ம பிள்ளைகளை பார்க்குறோம்ல, இலவசமாக ஒரு பொருளை வாங்கினா கொடுக்குறதா இருந்தால் தேவையில்லாட்டாலும் ஒரு பொருளை போய் வாங்குவாங்க. ஏன்னா இலவசமாக ஒரு பொருள் கிடைக்குதுங்கிறதுனால. ஆனால் இவங்க எதை வாங்குறாங்களோ தேவையே படாது. இலவசத்துக்கு அந்த நம்ம மக்கள் வந்து பலிகடை ஆகிடுறாங்க. அதனால தான் நாங்கள் இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம், அப்படி செய்கிறோம் இப்படி செய்யணும்னு விவரம் அறியாதவங்கெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளை அங்கே போய் சேர்த்துறாங்க. கடைசியில் ஆபத்து என்ன, ஈமானுக்கு ஆபத்து வந்துடுது. இப்போ அதனால் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இனிமேல் அனுப்பி வைக்கவே கூடாது. ஒரு இடத்துல சேர்த்து வைக்கிறதா இருந்தால் விசாரிக்கணும், இவங்க யார், இமாம்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா, மதுஹபை பின்பற்றுவாங்களா, குர்ஆன் இந்த மௌலிது மீலாதெல்லாம் ஆதரிக்கக்கூடியவங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் சேர்க்கணும். இல்லைண்டா நம்ம பிள்ளைகளுக்கு வேறு இடத்த பார்க்கணும். வேறு இடமே கிடைக்காவிட்டாலும் பரவாயில்ல, வீட்டை சும்மா இருக்கட்டும். இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டாம். கலிமா 5 கலிமா என்று இருக்கிறது. 5 கலிமாங்கிற வார்த்தை இல்லாவிட்டாலும் கூட அந்த கலிமாங்கிற பேர் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அல்லவா, அது குர்ஆன் ஹதீஸில் இருக்கக்கூடியவைகள். அதை நாமும் கற்கணும், நம்முடைய பிள்ளையும் கற்றுக் கொடுக்கணும். அதுதான் இந்த உலகத்துக்கு நல்லது, மறு உலகத்தில் நல்லது என்பதை நாம் புரிந்து கொள்வோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் தெளிவு பெற்றுப்பார் நம்புறேன் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து நாச்சியார் கோயில்ங்கிற இடத்துல இருந்து எஸ்.எஸ். லோகநாதன் பேசுறேன்.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க.
இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் யா அய்யுஹல்லதீன் ஆமனு ஸல்லுலு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நபிகள் பெருமானுடைய வார்த்தையை கேட்டாலே செவிகள்ல தேன் வந்து பாயிற மாதிரியான ஒரு உணர்வுங்க.
சரி
எத்தனையோ மகான்கள் இந்த ஞான பூமியில், அதுல நபிகள் மட்டும் ஒரு தனித்துவமா இருக்கக்கூடிய காரணம் என்ன? ஏன்னா இஸ்லாத்துல லட்சத்துக்கும் மேற்பட்ட நபிமார்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க.
சரி ஜி, சரி, நீங்க நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க ஜி, இன்ஷா அல்லாஹ் அதற்கான சாராம்சத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
நீங்கள் வந்து ஒரு வசனத்தை ஓதுனீங்க. நீங்கள் பிற சமயத்தை சார்ந்த சகோதரராக இருந்தாலும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஓரளவு நல்லா படித்து வச்சிருக்கிறீங்க, அவங்கள பற்றி புரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அவர்கள் சம்பந்தமாக இறைவன் குர்ஆனிலே சொன்ன அந்த வாசகத்தை கூட அப்படியே படித்து காட்டினீங்க அரபியில். ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். எனக்கு இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இந்த அளவுக்கு நீங்கள் காட்டின ஆர்வமும் ஈடுபாடும் முஸ்லிம்கள் என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு மத்தியில் சில பேர்கிட்ட இல்லையே என்று நினைக்கும் பொழுது உண்மையில் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் உங்களுடைய ஆர்வமும் உங்களுடைய கவனமும் வரவேற்கத்தக்கது, பாராட்டத்தக்கதுங்கிறதையும் நான் ஃபஸ்ட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நீங்க கேட்டீங்க, முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான அந்த சிறப்பும் அந்த மாண்பும் மகத்துவமும் மற்றவங்களுக்கு இல்லையே, என்ன காரணம்? அந்த முஹம்மதுங்கிற வார்த்தையை சொல்லும் பொழுது உள்ளமெல்லாம் சஞ்சரித்து போவத, உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி கடலில் ஆழ்ந்து போவத, அதற்கு என்ன காரணம் என்று நீங்க கேட்டுக்கிறீங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வார்த்தையே அளப்பரியது. முஹம்மத் அப்படிங்கிற வார்த்தையே தனி மகத்துவம் மிக்கது, ஆற்றல் மிக்கது. முஹம்மது என்றாலே புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள் என்பதுதான் பொருளாகும். இவங்க குழந்தையாக இருந்தபோது அவங்களுடைய பாட்டனார் அந்த பேரை வச்சாங்க. அதற்கு முன்பு அந்த அரபிகளுக்கு மத்தியில் இந்த பேர் வைக்கிற வழக்கமே இல்லை. வேறு வேறு பெயர்கள்லாம் வைப்பாங்க அந்த அரபிகள் எல்லாம். ஆனால் முஹம்மதுங்கிற பேரே அந்த அரபிகள் அது வரைக்கும் வைத்ததே கிடையாது, அந்த பேர் வைக்கப்படுகிற வரைக்கும். அதனால முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் முஹம்மது பேர் வச்சோடனே மற்ற அரபிகள்லாம் கேட்டாங்க, இதுவரைக்கும் உங்களுடைய மூதாதையர்கள்லாம் யாரும் இந்த பேர் வைக்கலையே, உங்க பேரருக்கு இந்த பேரை வச்சிருக்கீங்களே, என்ன விஷயம்? அப்போ அவங்க சொன்னாங்க, ஏன்னா இறைவன் வந்து அவருடைய உள்ளத்திலே போட்டு அந்த கருத்தை அப்போது வெளிப்படுத்தினாங்க. இந்த குழந்தை பிற்காலத்திலே உலக மக்களால் புகழப்பட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆகவே தான் இந்த பேரே வச்சேன் அப்படின்ட்டாங்க. முஹம்மத் அப்படின்றாலே புகழப்பட்டு கொண்டே இருப்பவர்கள் அப்படிங்கிறது தான். அன்றைக்கு அவர்கள் சொன்ன வார்த்தையை இறைவன் நடைமுறையில இன்னைக்கு ஆக்கி வச்சுட்டான். உலகத்துல அதிகமான நபர்கள் முகமது பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு சில பேர் குறையா பேசுவாங்க, அந்த வரலாற்றை முழுமையா படிக்காதவங்க. அது ஒரு சில தவறான எண்ணங்கள் இருக்கலாம், புரியாமை கூட காரணமா இருக்கலாம். ஆனா புரிஞ்சுட்டா முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருங்கிறத அவங்க அறிஞ்சு கொள்வாங்க. அந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகம் முழுவதற்கும் இன்னைக்கு புகழப்படுறான்னு சொன்னா அவருடைய சீர்திருத்த கருத்துக்கள் தான் காரணம். அவர்கள் வருகை புரிந்த போது அந்த அரபிய மக்களுடைய நிலைமை என்னன்னு பார்த்தோமாக்கா நம்மெல்லாம் ஆச்சரியப்பட்டு போவோம். அப்படி இருந்ததாக ஒருவருக்குள்ள சண்டை போட்டுக் கொள்வாங்க, கொலை செய்து கொள்வாங்க, சின்ன ஒரு பிரச்சனைக்கு ஆண்டாண்டு காலங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு வழக்கம் இருந்தது. அதே போல பிறக்கிற குழந்தைகள் பெண் குழந்தையாக இருந்தா உயிரோடு போட்டு புதைச்சிருவாங்க. அப்படி ஒரு நடைமுறை அவர்கள்ட்ட இருந்தது. அதே போல உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் என்கின்ற வித்தியாசம் பாகுபாடெல்லாம் இருந்தது. ஒரு உயர்ந்த குடியிலே ஒருவன் பிறந்துட்டான்னு வச்சுக்கிறோங்களேன், அவன் எவ்வளவுதான் கீழ்த்தரமான குணங்களுக்கு சொந்தக்காரமாக இருந்தாலும் சரிதான், அவன் உயர்ந்தவன் என்று தான் கருதப்பட்டான். அதே போல ஒரு தாழ்ந்த குடியிலே ஒருவர் பிறந்துட்டா அவன் உயர்ந்த நற்குணங்களை பெற்றிருந்தாலும் கூட தாழ்ந்தவங்கிற நிலையிலே தான் இருந்தான். ஏன்? ஒருவருடைய சிறப்பையோ தகுதி ஆற்றலையோ பார்க்கறது இல்லை, அவன் எந்த குடியிலே பிறந்தான், எந்த குடும்பத்தில் பிறந்தான் அப்படிங்கிறதான் இருந்து கொண்டே இருந்துச்சு. இதையெல்லாம் தகர்த்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்தகாக்கும், இறைவன் கூட குர்ஆன் சொல்லி காட்டுறான், உங்களிடம் யாரிடம் நன்னடத்தை இருக்கிறதோ அவர் தான் உயர்ந்தவர். அங்கு பிறப்பாலெல்லாம் உயர்வு தாழ்வுங்கெல்லாம் கிடையாது, நன்னடத்தின் மூலம்தான் உயர்வது அப்படிங்கிறது இருக்கிறது என்று இறைவன் கூட குர்ஆன்ல சொன்னா அதை நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள்.
அதே போல விதவை திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கூட ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத சூழ்நிலையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து கொண்ட அந்த திருமணங்கள் எல்லாம் விதவையைத்தான் திருமணம் செய்து கொண்டாங்க. இன்னும் சொல்ல போனால் அவர்களுக்கு வயது திருமணம் ஃபர்ஸ்ட் செய்யும் பொழுது 25. அவர்கள் யாரு திருமணம், ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள தான் திருமணம் செய்கிறாங்க. அப்பொழுது அவர்களுக்கு 40 வயது. 40 வயதை கொண்ட விதவையைத்தான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செய்து கொண்டார்கள். விதவை திருமணத்தை பற்றி எத்தனையோ பேர் தத்துவம் பேசுவார்கள் இன்னைக்கு கூட தலைவர்கள் எல்லாம். ஆனா பேசுவது என்பது வேறு, வாழ்க்கையிலே அமுல்படுத்துவதுங்கிறது வேறு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையாக்கி காட்டினார்கள். அப்படி ஒரு சிறப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல பெண்களுக்கு இன்னைக்கு சொத்துரிமை சில வருஷத்துக்கு முன்னால தான் இந்த நம்ம நாட்டிலே கூட சட்டமெல்லாம் ஏற்றினாங்க, பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு. ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே பெண்களுக்கு சொத்துரிமை உண்டுங்கிற சட்டத்தை இயற்றினார்கள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இப்படி எல்லா துறையிலையும் பார்க்கலாம், ஒரு மறுமலர்ச்சி, சமூக புரட்சியை தோற்றுவித்தார்கள். அதனால தான் இன்றைக்கும் உலகம் வந்து அவர்களை வரவேற்றுக் கொண்டே இருக்கிறது, பாராட்டி கொண்டே இருக்கிறது. அழகிய சட்டத்திட்டங்களை கொடுத்தார்கள். இன்னைக்கு வெளிநாடுகளில் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லாம் இந்த உலகத்திலே சட்டங்களை வழங்கியவர்கள் யார் அப்படிங்கிற பட்டியலில் முதன் முதலாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரு தான் இருக்கிறது. அவர்களெல்லாம் கிறிஸ்தவ மக்கள் தான், ஆனாலும் கூட இந்த உண்மையை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்படி எத்தனையோ நல்ல காரியங்களை செஞ்சதுனால தான் அவர்களை எல்லா மக்களும் இன்னைக்கு வரவேற்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கருத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத்.
ஆமீன்.
எவற்றை எல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.